பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
துறிஞ்சிப்பூண்டியிலிருந்து அம்புரோஸ். இந்த பிரணாகதியை பற்றி கொஞ்சம் புரியும்படி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அன்புரோஸ் ஐயா வணக்கம். பிரணாகுதியை பற்றி கேட்டிருக்கீங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கோம் பிரணாகுதியை பற்றி புரிகிற மாதிரி. அதனால் நீங்கள் கேட்டதுக்காக எளிமையாக சொல்கிறோம். இப்போ இந்த உடம்பு இருக்குது, நீங்கள் ஒருத்தர் குத்தணும், துப்பாக்கி எடுத்து ஆர்மியில் ஒருத்தர் சுடணும், அப்போ உங்களுக்கு உடம்பு வேணும், உடம்புல பலம் இருக்கணும். மலை ஏறி போகிறோம், ஹிமாலயம் ஏறி போகிறோம், காஷ்மீர் எல்லாத்தையும் ஒர்க் பண்ண முடியாது. அந்த வயசு இருக்கணும், ரத்த ஓட்டத்துக்கு பலமாக இருக்கணும், உடல் உறுதியாக இருக்கணும், அவனால தான் முடியும். சொங்கினாலும் அங்கே போய் இருக்க முடியாது. அப்போ உடலை நீங்கள் உபயோகப்படுத்தி கேலரிஸை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு ஃபுட்டு எடுத்துக்கிறீங்க. அப்போ கேலரிஸ் செலவாகுது, ஃபுட்டில் இருக்கக்கூடிய சக்தி எடுத்து செலவு பண்ணி இந்த உடம்புக்கு பயன்படுது. அதுக்கடுத்து பிராணன், பிராண உடல்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பிராணசக்தி தேவை. அதாவது காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எடுத்து அந்த ஆக்சிஜனுக்குள்ளே இருக்கக்கூடிய மின்சாரத்தை எடுத்து செலவு, அதுக்கு பேர் பிராணன். பிராணன்னா ஆக்சிஜனுக்குள்ளே இருக்கிற எல்லாத்துக்குள்ளேயும், கார்பனுக்குள்ளேயும் மின்சாரம் இருக்கும், ஹைட்ரஜனுக்குள்ளே எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். மனித உடல் எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னா அந்த ஆக்சிஜனுக்குள்ளே இருக்கக்கூடிய பிராணனில் இருக்கிற மின்சாரத்தை எடுத்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி மனித உடல் படைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில மரங்கள் இருக்குது, கார்பனுக்குள்ளே இருக்கிற பிராணன் எடுத்துக்கும். ஒரு சில ஹைட்ரஜனுக்குள்ளே, ஒரு சில ஹீலியத்தில் இருக்கிற பிராணன் எடுத்து செயல்படணும். மனித உடல் வந்து ஆக்சிஜனில் இருக்கிற பிராணன் எடுத்து செயல்படுது, அது பிராணசக்தி. உடலில் கேலரிஸ், அதில் பிராணசக்தி. அடுத்து மனோசரீரம். மனோசரீரம் என்ன பண்ணால் வாழணும் எண்ணங்கள் வேணும், தாட்ஸு, அது பதிவுகள் வேணும். நிறைய 5 புலன்களால் நிறைய பதிவுகள் எடுத்து எடுத்து அது பதிவு பண்ணிவிட்டு பதிவு பண்ண பதிவு பண்ண அது வளரும். மனத்துக்கு அது ஊட்டம். பிராண உடலுக்கு பிராணன் ஊட்டம், மன உடலுக்கு எண்ணங்கள் ஊட்டம், உணர்வுகள் உணர்ச்சிகள் இந்த மாதிரி சமாச்சாரத்தோடு கூடிய எண்ணங்கள் அதுக்கு ஊட்டம். சாப்பாடு நம்ம கேலரிஸ் வந்து நம்ம இதுக்கு ஊட்டம். அப்படி போகுது. விஞ்ஞானமய கோஷத்துக்கு என்ன ஊட்டம்னு கேட்டிங்கன்னா விட்னஸ், சாட்சி பாவம், தன்னுணர்வு நிலை வந்து விஞ்ஞானமய கோஷத்துக்கு ஊட்டம். ஆனந்தமய கோஷம் இருக்கு இல்லையா, ஆனந்தமய கோஷத்துக்கு ஊட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரணாகுதி. பிரணாகுதி அப்படின்னா என்ன சார்? அதாவது உங்கள் உடம்புல ஒரு கரண்ட் இருக்குது, அது பிராண உடலில் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு எனர்ஜி இருக்குது, பிராணசக்தி. அந்த பிராணசக்தி குறைய குறைய உங்கள் உடலில் இருக்க பேட்ரி போயிடும். உங்கள் செல்ஃபோன் பேட்டரின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு உடம்பு செல்ஃபோனாக இருக்குது, உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு பிராணசக்திங்கிற பேட்ரி இருக்குது, அதுக்குள்ளே கரண்ட் இருக்குது. அந்த கரண்ட் என்ன பண்ணணும், நீங்கள் செலவு பண்ண செலவு பண்ண செலவு பண்ண இந்த பேட்டரியில் கரண்ட்டு தீந்துடும். தீந்துட்டால் என்ன பண்ணணும், இந்த உடம்பால் செல்ஃபோன் உடம்பால் ஒர்க் பண்ண முடியாது, தூங்கணும். அது தூங்குறது தான் சார்ஜ் போடுறோம். தூங்குனா சார்ஜ் ஏறிக்கும். நைட்டு சார்ஜ் போட்டுக்குவீங்க, காலைல எழுந்துச்சி அந்த இதை யூஸ் பண்ணுவீங்க, பேட்டரி தீந்துடும், மறுபடியும் அடுத்த நாள் சார்ஜ் போட்டுக்குவீங்க. இந்த மாதிரி 500 தடவை சார்ஜ் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பேட்டரி யூஸ் ஆகாது, போயிடும். அதுக்குள்ளே ஃபோனும் முடிஞ்சு போகிற கணக்கு. பேட்டரிலாம் ஃபோனால் வேலை செய்ய முடியாது, புது பேட்டரிக்கு போகணும். மனித உடலும் அதே மாதிரி தான், நைட்டு தூங்கி ஆகணும், பேட்டரி சார்ஜ் ஆகும், மறுபடியும் பயன்படுத்திங்க, பயன்படுத்திட்டே இருக்கீங்க. இதில் பிராண உடலில் இருக்கக்கூடிய பிராணசக்தி 120 வருஷத்தில் தீர்ந்து போய் அந்த பேட்டரி யூஸ் ஆகாமல் போயிடும். அப்போ நம்ம செத்து போயிடுறோம்னு சொல்லு. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இயற்கையின் படைப்பு 120 வருஷம்.
அது நீங்கள் கீழே போட்டு செல்ஃபோனை உடைக்கிற மாதிரி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி இதாகிடுச்சுன்னா ஊனமாயிடுச்சுனாலும் உயிர் போயிடும். அல்லது அதிகப்படியான பிராணனை செலவு பண்ணிட்டீங்கனாலும் சீக்கிரம் போயிடும். அந்த மாதிரி இது. அது life, பேட்டரி life ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செல்ஃபோனுக்கும் ஒரு செல்ஃபோன். எனக்கு 5 வருஷம் வரும், ஒருத்தர் 4 வருஷம் வரும், ஒருத்தர் 2 வருஷத்தில் போயிடும். இந்த மாதிரி அது வந்து அந்த உடல் பயன்படுத்துறதை பொறுத்து இருக்குது. இப்போ நம்மளோட பிராணன் எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம். அது வந்து reiki healing னு சொல்லுவோம். பிராண உடலில் இருக்கிற சக்தி எடுத்து நம்ம பிராண அவங்களோட பிராண உடலை கொடுத்து நப்புறோம். நம்மகிட்ட அதிகமாக இருந்ததுன்னா, இல்லைன்னா நம்ம ஸ்பேஸ்லேருந்து பிராணனை வாங்கிக்கிறோம். ரைட்டு. இந்த சமாச்சாரமெல்லாம் இருக்குது இல்லையா ஒரு இதில், இந்த உடலாகட்டும், அதுக்கு தேவையான கேலரிஸ் ஆகட்டும், அதில் இருக்கக்கூடிய மினரல் சமாச்சாரம் ஆகட்டும், பிராணன் ஆகட்டும், மன உடலுக்கு தேவையான அந்த தாட்ஸ் ஆகட்டும், அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள், அது அந்த கொள்ளளம், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு சமாச்சாரம். இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் பறந்து ஏதோ ஒன்றுக்குள்ளே இருக்கணும் இல்லையா? அந்த அந்த இதெல்லாம் சேர்ந்து சக்தியின் வடிவம். இதெல்லாம் இருக்கிற கொள்ளன்னு வந்து சிவ தத்துவம்னு சொல்லுவாங்க. அது பேருக்காக. அது சிவன் ஒரு ஆளை பிடிச்சக்கூடாது. இதெல்லாம் இந்த எல்லா சமாச்சாரமும் இந்த பிரக்ஞா, இந்த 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 இயற்கை இருக்குல்லையா, இந்த இயற்கையெல்லாம் இருக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதை சிவதத்துவம்னு சொல்லுவாங்க. அது இருக்கிற கோஷம் தான் ஆனந்தமய கோஷம். இப்போ இந்த உடலை நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்க, பிராண உடல் உங்கள் உடல்லேருந்து ஒரு 3 அடி 4 அடி இருக்கும். மன உடல் அது 40 அடி 50 அடி இருக்கும். அதை 40 கிலோமீட்டர் வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அந்த விஞ்ஞானமய கோஷங்கிறது உங்கள் உடம்புலேருந்து அந்த பிரபஞ்சம் வரைக்குமே நீட்டும். புவியீர்ப்பு விசை எவ்வளோ தூரம் செயல்படுதோ அவ்வளோ தூரத்துக்கு நீட்டும். ஆனந்தமய கோஷங்கிறது இந்த கம்ப்ளீட் பிரகிருதி ஃபுல்லாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சமாச்சாரம். இப்போ நம்ம இந்த 3 உடலை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். 3 உடலை யூஸ் பண்ணுறோம். இந்த உடலை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி சமாச்சாரம் தெரிஞ்சு வரலாம் தானா, விட்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணி Vipassana ப்ராக்டிஸ் பண்ணால் 4வது உடலான அந்த விஞ்ஞானமய கோஷம் தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதில் எப்போ ஜெயிச்சு அதை தாண்டி போகிறோன்னா அப்போ ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போயிடுவான். அப்படி ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போன ஒருத்தன் ஆனந்தமய கோஷம் சிவதத்துவத்துக்குள்ளே போயிடுறான். எல்லாம் அவனுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். சிவன்கிறவன் தான் யாருன்னே தெரியாமல் இருப்பான். சிவன் ஒரு ஆளை பிடிச்சாரு, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு தன்மை அது. அதுக்கு ஒரு பேர் நம்ம வச்சுக்கிறோம், அவ்வளோதான். உருவத்தையோ ஒரு இதே கடவுளையோ மதத்தையோ பிடிச்சிடாதீங்க. அது ஒரு தன்மை. அது விரிஞ்சு பறந்து இருக்குது, தன்னுணர்வற்ற நிலையில் இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. ஆனால் ஆனந்தமாக இருக்குன்னு கூட அதுக்கு தெரியாது. அதுக்கு நம்ம புரியறதுக்காக அந்த காலத்தில் முன்னோர்கள் 30,000 வருஷத்துக்கு மேலே சிவான்னு ஒரு பேர் வச்சாங்க, சிவத்தன்மைன்னு வச்சாங்க. அதுக்குள்ளே அந்த செயல்பாடெல்லாம் இருக்குது. மீனை சட்டிக்குள்ளே போட்டு வறுக்கிறீங்க, மீன் துள்ளுது போய் சட்டி பெருசாக ஒன்று இருக்குது. அந்த சட்டி வந்து சிவன் வச்சு உள்ளே இருக்க குழம்பு மீன் நீங்கள் போட்ட மசாலாலாம் சக்தியின் வடிவங்கள். அதுதான் அந்த பிரபஞ்ச இயற்கை. அந்த பாத்திரத்தை காலம்னு சொல்லலாம். நம்ம காலம் வந்து நிகழ்காலம் எந்த காலம்னு அது முடிவே கிடையாது, இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த காலம் தான் சிவ தத்துவம்னு சொல்லலாம். நடக்கிற சமாச்சாரங்களோட சக்தி தத்துவம்னு சொல்லலாம். அந்த நிலைக்கு நீங்கள் அந்த 3 கோஷமுமே பார்த்தீங்கன்னா சக்தி இதில் தான் நடந்துகிட்டு இருக்கும். பவரை வச்சு தான் நடக்கும், மின்சாரத்தை வச்சு தான் நடக்கும். உடலாகட்டும், மனமாகட்டும், உயிராற்றலாகட்டும். அதுக்கப்புறம் விஞ்ஞானமய கோஷத்துக்கு போகும்போது ரெண்டையும் இணைக்கிறது அர்த்தநாரீஸ்வர தத்துவம்னு சொல்லுவாங்க. சிவனையும் சக்தியும் இணைக்க ரெண்டும் ஒன்றா இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர். அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணினா ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போகிறீங்க. ஆனந்தமய கோஷங்கிறது காலம் சமாச்சாரம், அது எல்லாம் கலந்த தன்மை. அப்போ அங்கேருந்து ஒரு எனர்ஜி வரும், அதுக்கு மூலம் கிடையாது.
இது லாஜிக்கலாக நீங்கள் புரிஞ்சுக்கிறது சிரமம். இன்னும் சயின்டிஃபிக்காக பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு அணு எடுத்துக்கிறீங்க, எடுத்து நோண்டி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் இருக்கும், அது ஒன்றா நியூட்ரான் வரும், அது புரோட்டான் வரும், அதை உடச்சா உள்ள ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்றுமே இல்லை, அது நோண்டினா டும்முன்னு வெடிக்குது. ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து தான் அவ்வளோ எனர்ஜி வந்தது. அது டும்முன்னு வெடிக்கும்போது சத்தமும் வெளிச்சமும் வந்தது. அந்த ஒன்றுமே இல்லாத தன்மை என்னடா செய்யறதுன்னு சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் அவன் சிவான்னு சொன்னான். அது வெடித்து வெளியே வரும்போது ஒரு சக்தி வந்து, அதுதான் சக்தின்னு சொன்னான். அது பறந்து விரிஞ்சனால அதை பராசக்தின்னு சொன்னான். அந்த சிவத்தன்மை தனியாக நம்ம பிரிக்க முடியாது, அதனால ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர்னு சொன்னான். அப்போ சத்தமும் வெளிச்சமும் வந்தது, அதுதான் முருகர் விநாயகர்னு சொன்னான். மக்களுக்கு புரியறதுக்கு அந்த மாதிரி தத்துவார்த்தமாக வச்சான். அது கடைசியில் மதமாக போய் பொம்மையை பிடிச்சின்னு தெரிய ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அந்த நிலைக்கு நீ போகக்கூடிய வந்து அந்த ஆனந்தமய கோஷத்தில் இருப்பான். அந்த ஆனந்தமய கோஷத்தில் இருக்கும்போது அந்த ஆனந்தம் தொத்திக்கும். அந்த ஆனந்தத்துக்கு ஒரு காரண காரியம் கர்த்தா இருக்காது. இப்போ பிராண உடல் வேணால் பிராணசக்தி நீங்கள் ஸ்பேஸ்லேருந்து எடுக்கலாம், ஒரு இடம் இருக்குது. உடம்புக்கு தேவையான சாப்பாடை நீங்கள் இயற்கையிலிருந்து எடுத்துக்கிறீங்க. அஞ்சு பூதமும் சேர்ந்து கொடுக்குது, நில நீர் நீர் காற்று எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்குது, சாப்பாடு எடுத்துக்கு. அதுக்கு ஒரு மூலம் இருக்குது, ஒரு இடம் இருக்குது, சோர்ஸ் பாயிண்ட் இருக்குது. அந்த மாதிரி மனம் சரி எல்லாத்துக்கும் சோர்ஸ் பாயிண்ட் இருக்குது. விஞ்ஞானமய கோர்ஸில் போடும்போது சோர்ஸ் பாயிண்ட் தொலைச்சிட்றோம். அது எங்குன்னு சோர்ஸ் கிடையாது. நீ பார்க்குற யார் பார்க்குறன்னு உன்னால் பார்க்க முடியாது. நீங்கள் விட்னஸ் பண்ணும்போது யாருன்னு பார்க்க முடியாது. ஆனால் ஒன்று இருக்குது பார்க்குதுங்கிற அந்த உணர்வு இருக்குது, அது ஒன்று இருக்குது. ஆனந்தமய கோர்ஸில் அது முடிஞ்சு போயிருது. சோர்ஸ் பாயிண்டே இல்லாத இடத்துலேருந்து மிகப்பெரிய சக்தி வருது. அந்த சோர்ஸ் பாயிண்டே இல்லாத இடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது பார்த்தீங்களா? அந்த அணுவோட கடைசியில் தொடும்போது வெடிக்குது பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லாத இடத்துலேருந்து ஒரு எனர்ஜி வருது பார்த்தீங்களா? அதை ஆக்கவோ அழிக்க முடியாத மிகப்பெரிய எனர்ஜி. சோர்ஸ் இல்லை. அந்த மாதிரி சோர்ஸ் பாயிண்ட் இல்லாத இடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு எனர்ஜிக்கு பேர் தான் பிரணாகுதி. அது என்னோட எனர்ஜி கிடையாது, அது அந்த சோர்ஸ் பாயிண்ட் இல்லாத இடத்துலேருந்து வருது. அந்த தன்மைக்கு ஒருத்தன் போகும்போது அதை அவனை ஆட்கொண்டுக்குது. அதை அவனை ஆட்கொண்டுக்கிறதுனால அவனை அதை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருது. இப்போ பஞ்சபோதமும் நம்மளை ஆட்கொண்டு இந்த உடலை இயக்குது. காற்று தண்ணி தான் அதை இயக்கிட்டு இருக்குது. அதுக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி குடிக்கணும், வெப்பம், இந்த சமாச்சாரம்லாம் தேவைப்படுது. அதே மாதிரி பிராணசக்தி அதை ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று இயக்கிட்டு இருக்குது. அப்போ அதிலிருந்து வர சக்தி அதுக்கு கேலரிஸ் இதுக்கு பயன்படுது, இதுக்கு வந்து பிராணன் பயன்படுது, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனத்துக்கு எண்ணங்கள் பயன்படுது. இந்த மாதிரி பயன்படுற மாதிரி ஆனந்தமய கோஷத்தில் ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய ஒரு இடத்துல இதாகனால அதனுடைய வேலைனா 24 மணி நேரம் தன்னை சுற்றி ஆனந்தம்னு சொல்லக்கூடிய ஒரு எனர்ஜியை அது ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும். அது போய்கிட்டே இருக்கும். அந்த எனர்ஜிக்குள்ளே தான் அந்த சக்தி இருக்குது, பராசக்தி இருக்குது. அதுதான் இந்த இயற்கை பிரபஞ்சம். அதுக்குள்ளே இருக்கிறனால தான், தண்ணிக்குள்ளே அந்த மீன் இருக்கிறனால தான் எல்லா இயற்கை செயல்பாடுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த கட்டத்துக்கு போகும்போது அது குதி குதி எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணுறது, குதி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும். கேலரிஸையோ அல்லது வந்து பிராணனையோ அல்லது தாட்ஸையோ நீங்கள் எடுக்கணும், ஒன்றுலேருந்து ஒன்று காணும். ஆனால் குதி என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து இல்லாத இடத்துலேருந்து வந்து கொண்டே இருக்கும். அது சோர்ஸ் கிடையாது, மூலம் கிடையாது. ஆனால் வந்து எந்த விதமாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும், அந்த பிராணனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர், அது என்ன சொல்கிறதுன்னு தெரியாதனால ஒரு பேரை வச்சாங்க. பிராணனை குதி கொடுக்கறனால ஆகுதின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆகுதி பண்ணுறான், தன்னோட இது எடுத்து ஆகுதி பண்ணுறான்னு சொல்லுவாங்க. ஒரு யாகம் நடத்தும்போது கடைசியாக பாருங்கள் ஆகுதி கொடுப்பாங்க. அல்லது வந்து ஒரு பிராண பிரதிஷ்டை, ஒரு கோயில் போடும்போது பிராண பிரதிஷ்டை பண்ணும்போது ஆகுதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி குதி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளேருந்து ஒரு குதியாழமான ஒரு ஆனந்தமான ஒரு எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து நம்ம உயிராற்றலை கொடுக்கு, உயிராற்றல் கொடுக்குதுன்னா சொல்ல முடியாது. அதை தாண்டின ஒரு விஷயம், ஒரு சமாச்சாரத்தை பண்ணுது அது உங்களுக்கு. அது சடோரி அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் அது என்ன பண்ணுது. அது அனுபவிச்சாதான் தெரியும், வார்த்தையில் சொல்ல முடியாது. அப்போ ஒரு சமாச்சாரமாக நம்ம மாறும்பொழுது, நம்ம ஆட்கொள்ளும் போது அதனுடைய தன்மைக்கு நம்ம உட்பட்டு போகிறோம். அந்த தன்மைக்கு உட்பட்டு போகும்போது அதனுடைய தன்மை உட்பட்டனால அதனுடைய நேச்சர் பிரதிபலிக்குது. நம்மகிட்ட இருந்து ஒரு சமாச்சாரம் வெளியில் போகுது, அது ஆனந்தத்தை கொடுக்குது, அது குதியாக இருக்குது. அது உங்களை உய்விக்கிறனால அது பிரணாகுதியாக இருக்குது. பிரணாகுதியாக ஸ்ப்ரே போயிட்டே இருக்குது. அது இன்னாருக்கு இன்னாருக்குன்னா எல்லாத்துக்கும் போகும். அது ஒரு அற்புதமான விஷயம். அதுதான் பிரணாகுதி. அது அந்த நிலையில் இருக்கிறவங்க செய்ய முடியும். ஒரு பிராண சரீரம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் வந்து ஒரு reiki கற்றுக்கலாம், நீங்கள் ஹீலர் ஆயிடலாம். உடல் உங்களுக்கு வலுவாக இருந்தால் போதும், நீங்கள் ஒரு வெயிட் லிஃப்டர் ஆயிடலாம், அல்லது ஒரு இராணுவ வீரர் ஆயிடலாம், ஒரு மல்யுத்த வீரர் ஆயிடலாம். மனம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், நீங்கள் வந்து மனோசக்தியை யூஸ் பண்ணி போன ஒரு சிறந்த சைக்காஸ்டாவோ அல்லது ஒரு மேஜிக் மேனாவோ அல்லது அதுக்கு சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் ஒரு வல்லவராகவோ ஆயிட முடியும். அதே மாதிரி உங்களுக்கு விஞ்ஞானமய கோஷம் உங்களுக்கு சிறப்பாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு மகான் ஆயிட முடியும், ஒரு ஞானி, ஒரு குருநாதர் ஆயிட முடியும். ஸோ ஒரு விஞ்ஞானமய ஆனந்தமய கோஷத்தில் நீங்கள் வந்து இல்லைன்னா தண்ணியில் நீங்கள் யார் எதுவுமே இல்லாமல் காணாமல் போயிடுவீங்க. ஆனால் எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்க சமாச்சாரம் ஆயிரும். உங்களை வந்து ஒரு பலசாலியோ ஒரு இராணுவ வீரன்னு சொல்ல முடியாது, அல்லது ஒரு டிஸ்டன்ஸ் கீழர்னு உங்களை வந்து நான் சொல்ல முடியாது, அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு சிறந்த மனோதத்துவ விஞ்ஞானி அல்லது ஒரு நல்ல குரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு அப்படின்லாம் அதெல்லாம் தாண்டின ஒரு சமாச்சாரத்துக்கு போயிடும். எதுவுமே இல்லை, நீங்கள் ஒன்று, ஆனால் எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கும். அது ஒரு தன்மை. அது அது எப்படி அது வார்த்தையால் சொல்ல முடியாது. எதை சொன்னாலும் அறிவு வச்சு நீங்கள் நம்ம எடுத்துக்கிறனால அறிவு வச்சு நமக்கு அறிவு கட்டின மாதிரி அதை எடுத்துக்குவீங்க. அது ஒரு தன்மை, மூலம், மூலமே இல்லாத ஒரு மூலம், அதிலிருந்து வரக்கூடிய ஒரு எனர்ஜி. அது குதிச்சு உடம்பு முழுக்க பரவி இருக்குது. அதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. அது சிவான்னு சும்மா சொன்னான், அதில் காலம்னு சொன்னான், காலந்தான விஷயம்னு சொன்னான். அதை அப்படி தான் சொல்ல முடியும், ஒரு ஒன்றும் பண்ண முடியாது. அதை அனுபவிச்சாதான் தெரியாது. அதை தான் சடோரியில் அனுபவிக்கிறாங்க. ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில மணித்துளிகள் அதை நீங்கள் அனுபவிக்கும் போது அந்த தன்மை அதை சொல்ல முடியாது. அது அழுக தான் வரும் உங்களுக்கு, அல்லது சிரிப்பு தான் வரும். ஆனந்தர் மயங்கி சமாதியில் கிடப்பீங்க. அதுதான் இருக்கும். அதை தான் அனுபவிக்க தான் முடியாது, சொல்ல முடியாது அந்த சமாச்சாரங்கள். அது நடக்கும். அது வீடியோ ஷூட் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி நேரத்தில் வீடியோவில் எடுத்திருக்காங்க, வீடியோவிலே வந்திருக்கும். உடம்பை சுற்றி அப்படியே ஒரு அலைகள் மின்சாரம் மாதிரி போய்கிட்டே இருக்கும். அது பறகும்.
ஹீலிங்கிறது நீங்கள் ஒருத்தனுக்கு தான் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எந்த இடத்துல கொடுக்கணும்னு நினச்சி மனோசக்தியை பயன்படுத்தி அந்த பிராணோட சக்தியை கொடுக்குறீங்க. ஆனால் பிரணாகுதி நீங்கள் வந்து அப்படி இவனுக்கு தான் கொடுக்கணும் இவனுக்கு தான் கொடுக்கணும்லாம் கொடுக்க முடியாது. ஒரு ஆளுக்கு கொடுக்க முடியாது. 4 பேர் இருக்கிறான், இவன் கொஞ்சம் சரியில்லாத மோசமான ஆள், நெகட்டிவ் பர்சன், இவன் கொஞ்சம் பாசிட்டிவ், இவனுக்கு மட்டும் கொடுக்கலாம்னா நீங்கள் ரேக்கியை healing கொடுக்க முடியும். ஆனால் பிரணாகுதி அப்படி இல்லை, அது அப்படியே தன்னை சுற்றி 360 டிகிரியில் மேலே அப்படியே போய்கிட்டே இருக்கும். நல்லவங்கிட்ட பாவாடை எல்லாத்துக்கும் 24 மணி நேரம் போய்கிட்டே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் சடோரி தன்மைன்னு சொல்கிறது. அதுதான் பிரணாகுதி. அது ஆனந்தமய கோஷத்தில் இருக்கவங்களுக்கு வர்றது. சாதாரண பிராண healing அந்த மாதிரி சமாச்சாரம் பிராண உடலிருந்து வர்றது. சாதாரண மனுஷன் ஒரு healing பண்ண முடியும், ஆனால் வந்து பிரணாகுதி எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. அது நீங்கள் வந்து தன் உணர்வு நிலையிலிருந்து ஜெயிச்சு பிரஞ்ஞாக்களை போய் விழிப்பாக மாறும்போது தான் அது நடக்கும். அது நல்லதுங்கய்யா.
மிக்க நன்றி தங்களுடைய அருமையான தெளிவான பதிலுக்கு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?